Welcome to SURE SHOT TNPSC. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் TNPSC Group 2 2A 2025க்கான வந்து ஒரு 100 days test batch தான் வந்து நம்ம சேனலில் வந்து இனிமேல் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் நேம் வந்து champion test batch. A to Z full details வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லா தெளிவாக காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த வீடியோலேயே வந்து நான் சொல்லிடுவேன். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து 15/7/2025, அதாவது குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 2 நாள் கழித்து வரும். ஆஸ் பெர் ஆனுவல் பிளானர் இது வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு நமக்கு எக்ஸாம் டேட் வந்து 28/9/2025. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இருக்கிற டேட்ஸ் எவ்வளோனா 75 டேஸ். ஓகே, இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில்ஸை பற்றி சொல்லிடலாம். நம்ம champion test batch, so totally வந்து 20 டெஸ்ட் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் வீக்லி டெஸ்ட் வந்து 14 அண்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 6. இந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்னா full syllabus Tamil, English, maths plus GS full syllabus cover பண்ணி ஒரு 6 ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்கும். அண்டு ஷெட்யூல் படி வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் வந்து நடக்கும். அந்த ஷெட்யூலில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் ஆகுதோ அதுபடி வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் நடக்கும். அது வந்து 14 டெஸ்ட்டு அண்டு ரிவிஷன் டெஸ்ட் வந்து 6 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகே, இப்போ இந்த பேட்சில் உங்களுக்கு என்னென்ன வரும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ நம்ம பேட்ச் சேர்றோம்னா அந்த பேட்சால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ நாங்கள் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்றத இந்த இதில் சொல்லியிருக்கேன், கிளியர் கட்டாக கவனிங்க. ஜென்ரல் தமிழ் அதை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோன்றதை பாருங்கள். டாபிக் வைஸ் நோட்ஸ். இப்போ கிராமர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வினைச்சொல், பெயர்ச்சொல், வினையெச்சம், பெயரெச்சம், இந்த மாதிரிலாம் டாபிக்ஸ் இருக்குல்ல. ஒவ்வொரு டாபிக்ஸ்க்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது 6th to 12th அந்த பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ப்ளஸ் அவுட் சோர்ஸ் நோட்ஸும் தமிழுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் டாபிக் வைஸ். அப்புறம் topic wise school book PDF நான் சொன்னேன்ல, ஸ்கூல் புக்கில் 6th to 12th என்னெல்லாம் இருக்கோ அதை வந்து நாங்கள் கொடுத்துருவோம். மேலே சொன்ன மாதிரி topic wise notes, out source நோட்ஸும் எங்களோட நோட்ஸும் வந்து வந்துடும். தேர்டு பாருங்கள், one liner for unit 7 PDF. Unit 7ல் திருக்குறள் 20 அதிகாரங்கள், அறநூல்கள் 9 இருக்குது, தமிழுக்கு பணியாற்றிய சான்றோர்கள் அப்படின்னு வந்து ஒரு 8 பேர் இருக்காங்க. அப்புறம் தமிழ் சான்றோர்கள்னு ஒரு 13 பேர் இருக்காங்க. ஸோ இதான் வந்து யூனிட் 7. ஸோ இப்போ இந்த திருக்குறள் 20 அதிகாரம்னா ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் ஒன்லைனர் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ வீரமாமுனிவர் இருக்காருன்னா அவருக்கான ஒன்லைனர் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அவரோட புக்கில் எங்கே கவர் ஆகுறாரு அப்படின்றதையும் வந்து கொடுத்துருவோம். ஃபோர்த்து பாருங்கள், 6th to 12th new book plus old book.
பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், எதிர்ச்சொல், சொல்பொருள், கலைச்சொல், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து 6th to 12th new book plus old book. அன்றைக்கான ஷெடியூலுக்கு அன்றைக்கான பிடிஎஃப் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் இந்த பிடிஎஃப். ஓகேவா? And PYQ topic wise, previous year question வந்து டாபிக் வைஸ் வந்து கொடுத்துருவோம். சொல்பொருள்னு ஒரு டாபிக் இருக்குன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன சொல்பொருள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு டாபிக் வைஸ் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டாபிக்ஸ்க்கும், தமிழில் இருக்க ஒவ்வொரு டாபிக்ஸ்க்கும் வந்து பிவைக்யூ என்ன இது வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க, குரூப் 2 குரூப் 4 ரெண்டும் சேர்த்து இது வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்கன்னு மொத்த பிவைக்யூ வந்து பிடிஎஃப்ல வந்துடும். இதான் வந்து ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும். அண்டு ஜென்ரல் இங்கிலீஷ் இதில் என்ன ப்ரொவைட் பண்ணுறோம்னா where to study PDF unit wise and 6th to 12th சமச்சீர் புக் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். And PYQ questions general English TNPSC group 2ல இது வரைக்கும் கேட்டிருக்க பிவைக்யூ கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். And topic wise school book PDF for unit 2 and unit 7. Topic வைஸ்னால் இப்போ யூனிட் 2ல் வந்து ஒரு பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் இருக்குன்னா ஸோ அது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்ற பிடிஎஃப் கொடுத்துருவோம். அண்டு யூனிட் 7ங்கிறது ப்ரோஸும் போயமும். ஸோ அந்த prose poem school book 6th to 12th எங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து ஒரு பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். இது ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் அதாவது ஜிஎஸ். ஸோ இதில் என்ன ப்ரொவைட் பண்ணுறோம்னா டாபிக் வைஸ் நோட்ஸ். இப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்குன்னா போத் தமிழும் இங்கிலீஷும் சேர்த்து தான் வந்து வரும். தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் புரியலன்னா தமிழில் படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த நோட்ஸ் எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும்னா school book plus standard author book ரெண்டத்தையும் மெர்ஜ் பண்ணி இந்த பிடிஎஃப் வந்து இருக்கும்பா. என்னோட ஓன் நோட்ஸை வந்து நான் பிடிஎஃபாக வந்து கன்வெர்ட் பண்ண போகிறேன் பை டைப்பிங். தமிழ் டைப்பிங் பண்ண போகிறோம், இங்கிலீஷ் டைப்பிங் பண்ண போகிறோம். அண்டு செகண்ட் என்ன ப்ரொவைட் பண்ணுறோம்னா topic wise school book material. இப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்குன்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, both for Tamil medium and English medium. அந்த மெட்டீரியல் பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துருவோம். அண்ட் ஆப்வியஸாக வந்து பிவைக்யூ கொஸ்டின்ஸும் கொடுத்துருவோம் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மூணும் சேர்த்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் சேர்த்தே வந்து கொடுத்துருவோம். ரைட்டா? இப்போ aptitude and reasoning. Aptitude and ரீசனிங்க்கு என்ன கொடுக்குறோம்னா டாபிக் வைஸ் சம்ஸ். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா என்னென்ன மாடல் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் வந்து கொடுத்துருவோம். அண்டு பிவைக்யூ பார்த்தோம்னா இது வரைக்கும் மேக்ஸில் குரூப் 1ல் என்ன கேட்டிருக்காங்க, குரூப் 2ல் என்ன கேட்டிருக்காங்க, குரூப் 4ல் என்ன கேட்டிருக்காங்க, மூணுத்தையும் சேர்த்து பிவைக்யூ வந்து மொத்தமாக வந்து கொடுத்துருவோம். எப்போ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னா 16/6/2025 குரூப் 1 எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ முடியுதுன்னா 28/9/2025. மொத்தமாக வந்து 3.5 மந்த்ஸ் வந்து வேலிடிட்டி, 3.5 மாதம் உங்களுக்கு வேலிடிட்டி.
அண்டு பேமெண்ட் டேட் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னா this Wednesday. And ending date எப்போனா வந்து 21/6/2025. பேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கழித்து 5 நாள் வரையும் வந்து பேமெண்ட் வந்து ஓப்பனாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து டவுட்டாக இருக்கலாம். ஸோ இவங்க வந்து கரெக்டாக வந்து பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுவாங்களா, அவங்க பிடிஎஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற சில டவுட்ஸ்லாம் வந்து இருக்கும். அதுக்காக ஒரு 2 டேஸ் 16 மற்றும் 17 இந்த 2 நாள் வந்து SURE SHOT TNPSC Telegram சேனலில் டெமோ நோட்ஸ் வந்து வந்துடும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா, நம்ம நோட்ஸ் வந்து ஓகேவாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா, ஸோ அதுக்கப்புறமும் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். So ending date, payment ending date வந்து 21/6/2025 வரையும் வச்சுருக்கோம். அமௌண்ட் வந்து 900பா. ஸோ நான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்க தான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த 900க்கு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். நாங்கள் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோன்றதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த 900க்கு ஒர்த்தா இல்லையாங்கிறது உங்கள் மனசாட்சிக்கே வந்து தெரியும்ப்பா. கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இந்த 900 தான்ப்பா ஃபீஸு. பேமெண்ட் எப்படி பண்ணணுன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ அந்த வீடியோவில் எப்படி வந்து பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ அதுபடி நீங்கள் கரெக்டாக வந்து பேமெண்ட் வந்து பண்ணணும். ரைட்டா? ஸோ இந்த வீடியோவில் பேட்ச் டீட்டெயில்ஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். ஸோ என்னென்ன கொடுக்குறோன்றதை சொல்லியாச்சு. அண்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இதே ஷெட்யூல் தான். வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் நடக்கும். அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். சாம்பியன்ஸ் டெஸ்ட் பேட்சில் வந்து அமௌண்ட் கட்டி ஜாயின் ஆகிறவங்களுக்கு தனியாக வந்து டெலிகிராம் சேனல் வந்து ஓப்பன் பண்ணி ஸோ அதில் மெட்டீரியல்ஸு, கொஷின்ஸு அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் அது நம்ம நார்மல் டெலிகிராம் சேனல்லே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது வந்து general Tamil, general English, Tamil medium students, English medium students எல்லாமே சேர்த்து தான் அதை வந்து டெலிகிராம் சேனலில் வந்து வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து பேட்ச் டீட்டெயில்ஸ் வந்து கிளியர் கட்டாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்துன்னு தோணும். 900க்கு கண்டிப்பாக வந்து ஒர்த்துன்னு தோணும். ஸோ இவ்வளோ கம்மியாக வந்து யாரும் வந்து பண்ணது கிடையாது. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன். நான் படிக்கும்போதும் 900க்கு வந்து தனித்தனியாகவே இருக்கும். என்ன சொல்கிறது, இப்போ தமிழ் தனியாக ஒரு டெஸ்ட் பேட்ச்சு, ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு 900க்கு இருந்திருக்குப்பா. நீங்கள் எல்லாருமே படிக்கணும், எல்லாருமே வந்து நோட்ஸை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் 900 வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னும் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 டேஸ் கிட்டே இருக்குது. டெய்லி வந்து 100 100 ரூபாயா கலெக்ட் பண்ணால் கூட லாஸ்ட் டேட்டில் வந்து நீங்கள் இது பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பேட்சில் வந்து ஜாயின் ஆகுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுக்குற நோட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் கட்டாக இருக்கும், நல்லா தெளிவாக இருக்கும், பாயிண்ட் வைஸாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.